அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குறில் நெடில் அப்படிங்கிற ரெண்டு பாடம் பார்த்தோம். இப்போ அதை மையமாக வச்சே அடுத்த பாடங்கள் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு புரியும். இதை தொணக்காலுக்கு சமமாக்கி பா, தா, சா, ஜா, ஹா, ஹா அப்படின்னு நீட்டினோமா? இதே மாதிரி இந்த அடுத்து வரக்கூடியது நீட்டணும். இருங்க பார்ப்போம். இப்போ இதை பாருங்கள், குட்டியாக மேலே ஒரு அலிஃப் மாதிரி போட்டிருக்கா. இதை எங்கே கண்டாலும் நம்ம எப்படி செய்யணும்? ஆ, பா, தா, சா, ஜா, ஹா, ஹா. இதில் எந்தவித ஒரு மாற்றமும் கிடையாது. அதே போங்கில் தான் நம்ம ஓதணும். அதில் அலிஃப் தெள்ள தெளிவாக தெரியுது. இதில் அலிஃப் வந்து தெள்ள தெளிவாக இப்படி காட்டுறாங்க. இதில் என்ன பண்ணுறாங்க? ஒரு குறியீடு மாதிரி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேலே போட்டால் ஆ பான்னு சொல்லணும்னு பார்த்தோமா? அதே குறியீடை கீழே போட்டால் என்ன சொன்னால் E, B, T, C, G, he, he, தி, ரி, ரீ அப்படி சொல்லி சொல்லணும். இப்போ இங்கே வாங்க. ஷ, கா, ஷ, கா, துவா, ஹா, துவா, ஹா, ஆ, ய, ஆ, ய, து, ஆ, ய, து, இ, லா, இலா, ஹு, இலாஹு, நா, இலாஹுனா, ஹா, ரா, ஹாரா, மா, லி, மாலி, கி, மாலிகி, பி, ஆ, பி, ஆ, யா, பி, ஆ, யா, தி, பி, ஆ, யா, தி, he, B, ஆ, யா, தி, he, the, C, the, C, ஃபி, he, ஃபி, he, து, சி, து, சி, ஹ, ரி, ஹாதி, he, ஹாதிஹி, பி, க, பி, க, லி, பி, கலி, மா, பி, கலி, மா, தி, பி, கலி, மா, தி, he, B, கலிமாதிஹி. இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணுங்கள். ஃபோட்டோ எடுத்து போஸ்ட்டில் போடுறேன்னா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.